Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
சீமான் பெரியார் குறித்து சர்ச்சையான வகையில் பேசியதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சீமான் செய்தியாளர்களை சந்திக்கும் போது பெரியாரை பத்தி ரொம்ப மோசமா பேசியிருக்காரு. என்னன்னா, பெரியார் வந்து உனக்கு ஏதாவது உடல் இச்சை தேவைப்பட்டா தங்கச்சியோ தாயையோ அக்காவையோ யார் கூட வேணாலும் நீ எப்படி வேணாலும் இருந்துக்கலாம் அப்படின்னு பெரியார் சொன்னதாக சொல்லி அவரை எப்படி நம்ம வந்து பெண் உரிமை போராளியா கருத முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு செய்தியாளர்கள் கிட்ட.
ஸோ இப்படி சொன்ன பெரியார் எப்படி பெண்ணுரிமை போராளின்னு ஆதாரம் கொடுத்தாரா?
ஆமா, ஆதாரம் எல்லாம் கொடுக்கல. ஆனா ஆதாரம் கொடுக்காம அவர் எதிர்கேள்வி ஒண்ணு கேட்டிருக்காரு. பெரியார் பத்தி தப்பு தப்பா பேசுறியா, உன்கிட்ட ஆதாரம் இருக்கா அப்படின்னு கேட்டா, ஆதாரத்துல நீங்க தான் கொடுக்கணும். ஏன்னா பெரியாரோட பேச்சையும் எழுத்தையும் நீங்க நாட்டுடைமை ஆக்காம நீங்க பூட்டி வச்சுக்கிட்டா என்கிட்ட வந்து ஆதாரம் கேட்டா எப்படின்னு கேட்டிருக்காரு. ஒரு வகையில நியாயமா தானே தெரியுது.
ஆமா, பெரியாரை பத்தி நிறைய தொகுப்புகள் வந்துருச்சு. பெரியார் எழுதின எழுத்துக்கள், திராவிடர் விடுதலை கழகம் முன்னாடி அவங்க பெரியார் தீக்கான்னு இருந்தாங்க. அவங்க வந்து குடியரசை தொகுப்பு போட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பசு கௌதமன் போட்டார். திராவிடர் கழகம் அவங்க வந்து தலைப்பு வாரியா ஆண்டு வாரியா போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனைமுத்து பெரியார் சிந்தனைகள்னு அவர் 1973 தொகுப்பு வெளியிட்டார். அப்புறம் அதுக்கப்புறம் அதை விரிவாக்கி 2009 இந்த வாக்குல இன்னும் பெரிய தொகுப்பாக அதை வெளியிட்டாங்க. பெரியாருடைய எழுத்துக்கள் எவ்வளவோ இருக்குது, நெட்லயே இருக்குது. நீங்க நான் எல்லாம் புத்தகமா சொல்றேன், நெட்லயே வந்து பிடிஎஃபா ஃப்ரீயா வந்து நிறைய எழுத்துக்கள் இருக்குது.
நீங்க சொன்ன ஆனைமுத்து அப்படிங்கிறது வந்து பெரியார் கூடயே பயணித்தவர் அப்படித்தானே?
பெரியார் கூட பயணித்தவர் எல்லாருமே பெரியார் கூட பயணித்தவங்க தான். ஆசிரியர் வீரமணி பெரியார் கூட பயணித்தவங்க தான். அவருடைய எழுத்துக்கள் எல்லாம் திடல்ல, குடியரசு இதழ்கள்ல, விடுதலை இதழ்கள்ல இருக்கு. அதெல்லாம் தொகுத்து தான் அவங்களும் வெளியிடுறாங்க. கொளத்தூர் மணியா இருக்கட்டும், விடுதலை ராசேந்திரனா இருக்கட்டும், இவங்க எல்லாம் அந்த தொகுப்பு வேலைகள்ல செய்யறாங்க. இப்போ கூட வந்து குடியரசு இதழ் இருக்கு இல்லையா, அந்த குடியரசு இதழ் என்ன ஃபார்மேட்ல வந்ததோ அதே ஃபார்மேட்ல பிரிண்ட் பண்ணி கொண்டு வராங்க தந்தை பெரியார் திராவிடர் கழகம். இப்போ முன்வெளியீட்டு திட்டம் அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த முன்வெளியீட்டு திட்டத்தின் கீழே நம்ம அண்ணன் சீமான் கூட அந்த பெரியாருடைய நூல்களை வாங்கி, குடியரசை வாங்கி எங்க ஆதாரம் இருக்குன்னு காமிக்கலாம். இன்னொன்னு, ஆதாரம் தான் உங்ககிட்ட இல்லைல்ல, அப்ப நீ எப்படி பெரியார் பேசினாருன்னு சொன்ன? நீ படிக்கல, பெரியார் எழுதினாரு அல்லது பெரியார் இப்படி பேசியிருக்காருன்னு நீ எங்கேயுமே நீ படிக்கல. படிக்கிற அளவுக்கு உனக்கு கண்டென்ட் கிடைக்கல, டேட்டா கிடைக்கல இல்லையா, சோர்ஸ் கிடைக்கல. அப்ப அந்த சோர்ஸ் கிடைக்காம எப்படி அவர் பேசினாருன்னு நீ சொன்ன? இது முதல் கேள்வி. ஆதாரம் வந்து நம்ம கொடுக்க முடியாது.
யார்
யாரு கிளைம் பண்றாங்களோ இந்த விஷயத்தை இவர் பேசினார் அல்லது இந்த விஷயத்தை இவர் செஞ்சார்னு யாரு கிளைம் பண்றாங்களோ அதைத்தான் வந்து அவங்க ஆதாரமா, அவங்க தான் அதை ஆதாரமா கொடுக்கணும். நம்ம அதை மறுக்கலாம், அவ்வளவுதான். ஆதாரத்தை கொடுக்கறதுக்கு சீமான் தான் ரெடியா இருக்கணும். கோவை ராமகிருஷ்ணன் நேரடியாக கிளம்பி போறேன்னு சொன்னாரு அவர் வீட்டுக்கு, ஆதாரத்தை குடியார்னு. ஆனா அவர் கொடுத்துருப்பாரா? கொடுத்துருக்க வேண்டியானே, ஆதாரம் கொடுக்க வேண்டியா. நான் என்ன சொல்றேன்னா ரொம்ப சிம்பிள்ங்க. இதுல வந்து பெரியார் பேசினாரா பேசலையாங்கிறது ரெண்டாவது. பெரியார் பேசினாருன்னு நீ சொன்னா you have to show ஆதாரம், you have to show proof. நீ ப்ரூஃப் காமிக்கிறதுக்கு நீ தயாரா இல்லைன்னா ஆதாரம் உங்ககிட்ட இல்லை. அப்ப நீ வந்து உனக்கு வேற மோட்டிவ் இருக்குன்னு அர்த்தம்.
சரி, இப்போ நானும் அண்ணன் ஏதோ வந்து ரொம்ப புத்திசாலித்தனமா கேள்வியை எதிர்கேள்வி எல்லாம் கேட்டாருன்னு நினைச்சேன். நீங்க சொன்னதை பார்த்தா பெரியாரோட எழுத்து பேச்சு எல்லாமே வந்து எல்லா இடத்துலயுமே இருக்கு. ஆனா வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா கட்சியும் இன்னைக்கு எல்லாம் அதிமுகல இருந்து திமுகல இருந்து வரிஞ்சு கட்டிட்டு எல்லாரும் வந்து சீமானுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, எலி அம்மனமா எதுக்கு ஓடுதுன்னு தெரியும்னு. அந்த மாதிரி திடீர்னு நம்ம அண்ணாமலை அண்ணன் வந்து ஆமா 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 அதெல்லாம் ரொம்ப தப்பு, என்கிட்ட அண்ணன் கொடுக்கலன்னா நான் ஆதாரம் கொடுக்குறேன்ட்டு வாய்ஸ் எல்லாம் விட்டுருக்காரு. பெரியார் பேசினது வந்து பொதுவெளியில பேசவே முடியாது, அது இப்போ பேசினா நாகரிகமாவே இருக்காது, ரொம்ப அருவருப்பா இருக்கும். என்கிட்ட ஆதாரம் இருக்குன்னா எப்ப பார்த்தாலும் டிஎம்கேனாலும் என்கிட்ட ஆதாரம் இருக்கு, ஏடிஎம்கேனாலும் என்கிட்ட ஆதாரம் இருக்கு, ஏன் பில் கிளின்டன்னா கூட என்கிட்ட ஆதாரம் இருக்குன்னு சொல்லிடுவார் போல இருக்கு. இப்ப பெரியாருக்கும் என்கிட்ட ஆதாரம் இருக்குன்ற இந்த ஆதாரத்தெல்லாம் வச்சு அண்ணா அண்ணாமலை என்னதான் பண்ண போறாரு?
வீட்டு வாடகை கட்டுவாரு. ரெண்டு பேருமே வந்து அண்ணாமலையும் சீமானும் வாடகை கட்டுறதுக்கு வழி இல்லாம இருக்காங்க. அண்ணாமலைக்கு வேற எவனோ ஒருத்தன் வந்து வாடகை கட்டுறான், சீமானுக்கும் 2 லட்ச ரூபா வாடகை, அதுவும் எவனோ ஒருத்தன் கட்டுறான் இல்லையா? இந்த ஆதாரங்களை வச்சு இவங்க வீடு தான் கட்டுறாங்க அல்லது வீட்டுக்கு வாடகை கட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். ஆதாரம் வச்சிருக்கிறவன் கொடுத்து தொலைய வேண்டியதானே. இந்த சீமானா இருக்கட்டும் அல்லது அந்த அண்ணாமலையா இருக்கட்டும், டேய் நீங்க ஆதாரம் வச்சிருக்கீங்கன்னா குடுங்கடா குடுங்கடான்னு தான் இந்த தமிழ்நாடே கேக்குது. ஏன்னா நீங்க ஒருத்தரை பத்தி என்ன கிளைம் வேணாலும் பண்ணுங்க, ஆனா ஆதாரம் கொடுத்துருங்க. மோடி இப்படிதான் ஒரு இஷ்யூ வந்தது, உண்மைதான் அது. மோடி வந்து என்டையர் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சாருன்னு போட்டாங்க. என்டையர் பொலிட்டிக்கல் சயின்ஸ்னு ஒரு கோர்ஸே கிடையாது இல்லையா? அப்ப அவர் டீ வித்தது, அந்த என்டையர் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சது எதுவுமே இல்லை. அப்ப நம்ம என்ன கேட்போம்? ஆதாரம் கொடுன்னு சொல்லுவோம் இல்லையா?
சர்டிபிகேட் காட்டு.
சர்டிபிகேட் படிச்சேன்னா சர்டிபிகேட் காமி, ஏதோ ஒண்ணு நம்ம சொல்லுவோம். அப்ப அவங்க காமிக்கிறதுக்கு எதையுமே தயாரா இல்லை. அப்பவும் நம்ம கிட்ட கேட்கறாங்க, அவர் படிக்கலன்னு ஆதாரம் கொடுன்னு. படிச்சேன்னு சொல்றவன் தான் ஆதாரம் கொடுக்கணும். அதே மாதிரிதான் இங்கேயும் அவர் பேசினாருன்னு சொன்னா நீ ஆதாரம் கொடுக்கணும். இன்னொன்னு, ஆதாரம் வச்சிருக்கிறேன்னு அண்ணாமலை சொல்றாருல, வச்சு என்ன செய்ய போற? நீ ஆதாரம் வச்சுக்கிட்டு நீ என்ன செய்ய போற? ஆதாரம் வச்சிருந்தா நீ காமி. எதுக்கு ஆதாரம் இருக்கு இருக்குங்க? ஆதாரம் இருக்குன்னா நீ காமிச்சிட்டா யாருமே வந்து உன்னை கொஸ்டின் பண்ண மாட்டாங்கல்ல. காமிச்சிரு சாமி, அண்ணாமலை காமிச்சிட வேண்டியதானே. எதுக்கு வச்சுக்கிட்டு என்ன செய்ய போறாரு? சுவிஸ் பேங்க்ல போட்டா அதுக்கு என்ன வட்டி குட்டிய போட போதா?
இல்ல, இப்ப நீங்க ஆவேசமா பேசினதை பார்த்தா உண்மையிலேயே ஆதாரம்னு ஒண்ணு இல்லையோ?
ஏங்க, உண்மையிலே இல்லைங்கிறதுனாலதான் ஆதாரம் இருக்கு இருக்குன்னு சொல்லிட்டு ஒப்பேத்துறாங்க. ஆதாரம் இருந்துச்சுன்னா என்னைக்கே எடுத்து காமிச்சிருப்பாங்க, இந்த இஷ்யூ முடிஞ்சிருக்குமே.
சரி, இப்ப உண்மையிலே பெரியார் என்னதான் பேசியிருக்காரு? ஏன்னா பெரியார்னாலே ஒரு சர்ச்சை எப்பவுமே வந்துகிட்டே இருக்கு. அதாவது பெரியார் கருத்தை ஏத்துக்காத திராவிட கட்சிகளை தாண்டி மற்ற கட்சிகளா இப்ப பயணிக்கிறாங்களே, தேசிய கட்சிகள் எல்லாருமே பெரியாரை சுத்தி ஒரு டிபேட்டை ஏற்படுத்திக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா அவர் சர்ச்சைக்குரிய கருத்தை சொல்லியிருக்காரு, அதை சொல்லியிருக்காரு, இதை சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே பெரியார் பெண்ணுரிமை சார்ந்து என்ன சொல்லியிருக்காரு, பெண்களுக்கு என்ன சொல்லியிருக்காரு?
எனக்கு தெரிஞ்சு பெரியாரை இழிவாக பேசக்கூடிய பொதுமக்கள் இருக்கிறாங்கல்ல, யாருமே கிடையாது. தமிழ்நாட்டுல பெரியாரை இழிவா பேசக்கூடிய காமன் பீப்புள், பொதுமக்கள் யாருமே இல்லை. அவங்க எல்லாம் பெரியாரை தங்களை காக்க வந்த சாமியாக கருதுறாங்க. இத்தனைக்கும் பெரியார் கடவுள் நம்பிக்கை அற்றவர். கடவுளை கண்டமானை திட்டிருக்கிறாரு, மதத்தை கடுமையா திட்டிருக்கிறாரு, கடவுள் நம்பிக்கையை திட்டிருக்கிறாரு, கடவுள் நம்பிக்கை வச்சிருக்கிறான் இல்லையா அவனை காட்டு மிராண்டின்னு இருக்கிறாரு, கடவுள் கும்பிடு சாமி கும்பிடுறதே தவறுன்னு சொன்னவரை மக்கள் எப்படி கருதுறாங்கன்னா தங்களின் சாமின்னு கருதுறாங்க. ஏன்னா பெரியார் அந்த அளவிற்கு தமிழ் சமூகத்துக்காக உழைச்சிருக்கிறாரு. இடையில 2, 5-6 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், இந்திய அளவுல சிறந்த லீடர்கள் யாரு அப்படின்னு ஒரு இந்தியா டுடே தான் ஒரு போல் எடுத்தது. அந்த போல்ல வந்து அம்பேத்கர் தான் முதல்ல வந்தாரு. அதே மாதிரி ஒரு வாக்கெடுப்பு தமிழ்நாட்டுல நடந்துச்சுன்னா அந்த போலாவது வந்து சுதந்திர இந்த 100 ஆண்டு காலகட்டத்தில் நடந்துச்சு அம்பேத்கர். அந்த மாதிரி தமிழ்நாட்டுல வந்து நீங்க ஒரு போல் நடத்தி ஒரு வரலாற்றுல, தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே தமிழ் மக்களுக்காக உழைத்த தலைவர்கள் அல்லது தமிழ்நாட்டின் தலை சிறந்த சிந்தனையாளர் அப்படின்னு நீங்க ஒரு போல் எடுத்தீங்கன்னா அனானிமஸ்லி போட்டியே இன்றி பெரியார் தான் நம்பர் 1ல ஓடி நிற்பாரு. மற்றவங்க எல்லாம் வந்து டிஸ்டன்ட் செகண்ட் தேர்டு 3 அதுல டெபாசிட் இழந்துருவாங்க மற்ற எல்லாரும். அந்த அளவிற்கு பெரியாருடைய சேவை வந்து தமிழ்நாட்டிற்கு தேவைப்பட்டது. அவர் பேசாத துறை இல்லை. இன்னொன்னு, ஏன் வந்து இந்த மற்ற ஆட்கள் குறிப்பா சீமான், அண்ணாமலை போன்றவர்கள்லாம் பெரியாரை கண்டு கதறாங்கன்னு சொன்னீங்க இல்லையா? ஏன் கதறாங்கன்னா வருங்காலத்துல வரக்கூடிய இந்த மாதிரியான மோசமான பொலிட்டீஷியன்ஸ் இருக்கிறாங்க இல்லையா, இவங்களையும் அப்பவுமே அவர் திட்டி வச்சிருக்கிறாரு.
கண்டுபிடிச்சு சொல்லிட்டாரு.
ஆமா, இவனுங்க இப்படிதான் இருப்பானுங்கன்னு சொல்லி 50 வருஷத்துக்கு முன்னாடி, 80 வருஷத்துக்கு முன்னாடி, 100 வருஷத்துக்கு முன்னாடி திட்டி வச்சிருக்கிறாரு. இவனுங்களை திட்டினதுனாலதான் அவங்களுக்கு வந்து ரோஷம் வருது. அவர் அந்த அளவிற்கு மக்கள் நலன் சார்ந்து, பெண்ணுரிமை சார்ந்து, குழந்தை வளர்ப்பு சார்ந்து எதைத்தான் பேசல. அவர் பேசாத விஷயமே கிடையாது. தமிழ் சமூகத்துக்கு அவர் பேசாத விஷயமே கிடையாது. நீங்க name it any one topic, அவருடைய கருத்து இருக்கும். கருத்து மட்டும் கிடையாது, அவருடைய பங்களிப்பு இருக்கும். கருத்து யார் வேணாலும் சொல்லலாம். அந்த கருத்து வந்து இன்னைக்கு ஒப்பளவுல வந்து அது ரிலேட்டிவா கரெக்டா இருக்கா, இன்னைக்கு பயன்படுதாங்கிறது. கருத்து யார் வேணாலும் சொல்லலாம். அந்த கருத்து வந்து பயனுள்ள கருத்தா இருக்கா, அதனால சமூகத்துக்கு ஒரு மாற்றம் இருக்குதா? இன்னொன்னு, அந்த கருத்தை நிறுவுவதற்கு அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு? இப்ப பெண் விடுதலை சார்ந்து சொல்றாரு, பேசிருக்கிறாருன்னா அதை நிறுவுவதற்கு என்ன செய்யறாரு? மாநாடு போடுறாரு, அரசாங்கங்களை நிர்பந்திக்கிறாரு, மக்கள் மத்தியில பேசுறாரு. பேசி வந்து ஒரு உதாரணத்துக்கு பெண்களை போலீஸ்காரங்களாக்கணுங்கிறாரு. இது ஒரு தீர்மானம் இருக்குது அப்படி. அதுக்கப்புறம் 1ல இருந்து 5 வரைக்கும் உள்ள பள்ளிக்கூடங்களுக்கு பெண்கள் தான் வந்து ஆசிரியர்களா இருக்கணும் சொல்றாரு. அது இன்னைக்கு நடைமுறையில் அதுதான். பெண்கள் போலீஸ்காரர் ஆக்குனது இவர் சொன்னாரு, பின்னாடி கலைஞர் செஞ்சார். இப்படி பல்வேறு திட்டங்களை பெண்கள் சார்ந்து சொல்ல முடியும். கருத்தடை, அதுக்கப்புறம் குழந்தை திருமணம் அதை எதிர்க்கிறது, திருமண வயதை கூட்டுவது, இப்படி பல விஷயம் பெண் சார்ந்து. அது மட்டும் இல்லாம ஆணுக்கு பெண் ஏன் அடிமையா இருக்கணும்? ஆணை போல் பெண் ஒரு சக உயிர் தானே. ஆணுக்கு என்னென்ன கடமைகள் இருக்குதோ, ஆணுக்கு என்னென்ன உரிமைகள் இருக்கோ அத்தனையும் பெண்ணுக்கு வேணும் இல்லையா? இதைத்தான் அவர் தொடர்ந்து கேட்டாரு. அப்போ அதற்கேற்ற மாதிரி திருமண முறையை மாற்றுவதற்கு முயற்சி செஞ்சார். இப்படி பெரியாருடைய சாதனைகள் இருக்கு இல்லையா, அல்லது பெரியார் இந்த தமிழ் சமூகத்துக்காக செய்த பங்களிப்பு இருக்கு இல்லையா, அது எண்ணற்றவை. அது பெண்களுக்கு மட்டுமல்ல, ஆண்களுக்கு இருக்குது. அனைத்து மக்களும் ஏதோ ஒரு வகையில பெரியாருடைய பங்களிப்புனால பயன்பெற்றவங்களா இருக்கிறாங்க. அதனாலதான் நான் சொன்னேன்,
இவ்ளோ பங்களிப்பு செஞ்சிருக்கிற பெரியாரு, தொடர்ந்து தமிழ் சமூகத்துக்காக போராடிக்கிட்டே வந்த பெரியார முன்னாடி நான் தெரியாம பாராட்டிட்டேன், நான் படிச்சதெல்லாம் வந்து வீணா போச்சு, இப்ப நான் கரெக்டா படிச்சு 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 தெரிஞ்சுக்கிட்டேன், அதனால இனிமே நான் வந்து பெரியாரை எதிர்க்கிறது தான் என்னோட முழு மூச்சா இருக்கும்னு அண்ணன் சீமான் சொல்லியிருக்காரே.
பெரியாரை எதிர்க்கிற திராணியோ அறிவு நேர்மையோ
பெரியாரை எதிர்க்கிறது இல்ல, பெரியாருடைய கொள்கையை பேசுறதை எதிர்க்கிறது, பெரியாருடைய கொள்கைக்கு எதிராக இனிமே நான் செயல்பட போறேன்னு சூளுரை உரித்து சொல்லியிருக்காரு.
அந்த சூளுரையை வந்து அவர் அப்படியே உரைக்க வேண்டியதான், அப்படியே சொல்லிக்கிட்டே தெருவில் அலைய வேண்டியதான். பெரியாரை வந்து நேர்மையா எதிர்த்தவங்க அவர் வாழ்ந்த காலத்திலே இல்லை, இனிமேயும் முடியாது. ஏன்னா அவருடைய எழுத்துக்கள் எல்லாம் இருக்குது. இன்னைக்கு புத்தக கண்காட்சி நடக்குது, பெரியாருடைய எழுத்துக்கள் தான் அதிகமா விற்பனை ஆகுது. என்னைக்குமே வந்து புத்தக கண்காட்சியில பெரியார் தான் ஹிட்டா இருக்கிறாரு. பெரியார் தான் வந்து பேசப்படுற டாபிக்கா இன்னைக்கு இருக்கிறாரு. ஏன்னா இளைஞர்களையும் அவர் கவர்ந்து இழுக்கிறாரு. ஏன்னா சுதந்திரமா இரு அப்படின்னு பேசுறாரு. சுதந்திரத்தன்மை மனிதனுக்கு தேவைங்கிறாரு. இன்றைய உலகில எது தேவைன்னா ஜனநாயகத்தன்மை தான் தேவை, சுதந்திரம் தான் தேவை, தனி மனித சுதந்திரம், சமூகமா ஜனநாயகம், இதுதான் தேவை. இதைத்தான் அவர் தொடர்ந்து பேசினாரு. அதனாலதான் பெரியாரை பத்தி தெரியாதவங்க கூட வந்து பெரியார் ஒரு புக்கை படிச்ச உடனே, பெரியாருடைய ஒரு கட்டுரையை படிக்கணும், பெரியார் மீது ஈர்ப்பு வந்துருது, பெரியாரை தேடி போறாங்க. நம்ம யாருமே வந்து ப்ரீச் பண்றது இல்லை. பெரியாரை அவங்க கேட்கறாங்க, படிக்கிறாங்க, ஏதோ ஒரு இடத்துல கேட்கறாங்க, ரீச் ஆகுது, அவங்களுக்கு அது பிடிச்சிருக்குது, உடனே தேடி வராங்க. இப்படித்தான் பெரியாரை வந்து எல்லாரும் விரும்பி வராங்க. அப்படி ஒரு சூழல் இருக்கும்போது நான் பெரியாரை போய் டச் பண்ணுவேன், பெரியாரை விமர்சிப்பேன் அப்படின்னு சொல்றதே வந்து ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்கா தான் இருக்குதே ஒழிய அதுல எந்த வித அர்த்தமும் இல்லை. ஏன்னா பெரியாரை தொட்டவன் வந்து இதுவரைக்கும் உருப்பட்டதாவே இல்லை. பெரியாரை வந்து நீங்க வந்து இழிவுபடுத்தணும்னு நினைக்கிறவன் அவன் உண்மையிலே சமூக விரோதியா தான் இருக்க முடியும்.
இப்போ பொதுவாவே மத்த கட்சிகள்லாம் திமுகவா இருக்கட்டும் இல்ல அதிமுகவா இருக்கட்டும் எல்லாருமே வந்து தேர்தல் அரசியல்ல இருக்க கட்சிகள் எல்லாருமே வந்து சொல்லுவாங்க, சீமான் கட்சி வந்து நாம் தமிழர் வந்து பிஜேபியோட பி டீம், அதனாலதான் அவர் அப்படி பேசுறாரு இப்படி பேசுறாருன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப அது உறுதிப்படுத்துற மாதிரி சீமானுக்கு ஒண்ணுன்னா அப்படியே தாவி குதிச்சுன்னு வராரு அண்ணாமலை. ஒருவேளை அது உண்மையா கூட இருக்குமோ?
இல்லை, நான் எப்படி கருதுறேன்னா, நீங்க வந்து ஆல்டர்னேட்டிவ் பாலிடிக்ஸ் பேசுனா உங்களுக்கு வந்து ஓட்டு கிடைக்குங்க. இது வந்து ப்ரூவன். ஏன்னா மக்கள் வந்து எப்பவுமே வந்து மாற்றத்தை, முன்னேற்றத்தை, விரும்புறாங்க. அப்ப நீங்க எந்த கட்சி ஆளுங்கட்சியா இருக்குதோ அந்த கட்சியை வந்து நீங்க எதிர்த்து பாலிடிக்ஸ் பண்ணீங்கன்னா மக்கள் மத்தியில் நீங்க செல்வாக்கு பெற முடியும். அதனாலதான் வந்து எதிர்கட்சிகள் போராட்டங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க இல்லையா?
கரெக்டுங்க. இப்ப இல்ல இல்ல
அப்போ இல்ல, எதுக்கு நான் சொல்ல வந்தேன்னா, அப்போ நீங்க ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸா நீங்க வரணும்னா எது ஆளுங்கட்சியோ அந்த ஆளுங்கட்சியோடைய பாலிசிஸை நீங்க கிரிட்டிசைஸ் பண்ணணும். அப்படி எந்த இடத்துலையுமே வந்து ப்ரொக்ரஸிவாக ஒரு முற்போக்கு நோக்கத்துல கடந்த 10-15 ஆண்டுகளாக சீமான் பண்ணவே இல்லை. நீங்க அவருக்கு வந்து எதிர்கட்சி, அவர் வந்து கட்சியை வளர்க்கணும்னு நினைச்சோன்னா பாலிசிஸை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணலாம், போராட்டங்கள் நடத்தலாம். அவருக்கு அப்படிப்பட்ட நோக்கமே இல்லை. அவருக்கு நான் புரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு ஏதோ ஒரு இடத்துல பேமெண்ட் வாங்குறாருங்க. மற்றவங்களும் வந்து ஜெயிக்கணும்னு நினைப்பாங்க. இப்ப திமுக
இல்ல அதுதான் நான் கேட்க வந்தேன். பாலிசிஸ் தானே கிரிட்டிசைஸ் பண்ணணும், தேவையில்லாம எதுக்கு பெரியார கிரிட்டிசைஸ் பண்ணணும் தான். இப்போ பிஜேபியா இருந்தா கூட ஒரு பாலிசிஸை கிரிட்டிசைஸ் பண்ணலாம், ஆளும் கட்சியா இருக்கக்கூடிய பாலிசிஸை அவங்க இன்னைக்கு கொண்டு வந்திருக்காங்க, அதை கிரிட்டிசைஸ் பண்ணலாம். அதை விட்டுட்டு பெரியாரு யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அங்க இவங்களும் வந்து கம்பு சுத்துறாங்களே, அதுதான் என்னன்னு கேக்குறேன்.
அதான் இப்போ இது வந்து இப்போ ஒரு டைவர்ஷன் பாலிடிக்ஸ் மாதிரி தெரியுது. அப்பப்போ சொல்லுவாங்க, சில முக்கியமான இஷ்யூ நடந்துகிட்டு இருக்கும்போது அதை டைவர்ட் பண்ற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிடுவாங்க. இப்போ வந்து மெயினா ஒன்று நடக்குது, இந்த யூஜிசி யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் இருக்கு இல்லையா, பல்கலைக்கழக நிதி மானியம், அவங்க சில டிராஃப்ட் ரூல்ஸ் போட்டிருக்காங்க. அந்த டிராஃப்ட் ரூல்ஸ் என்ன சொல்லுதுன்னா, பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தரை தயாரிக்கிற அந்த கமிட்டியில மாநில அரசுடைய பிரதிநிதி இருக்க வேண்டியது இல்லைன்னு ஒரு டிராஃப்ட் ரூல்ஸ் போட்டிருக்காங்க. ஆளுநரே நியமிச்சுக்கலான்னு. பல்கலைக்கழகம் நடத்துறது யாரு? அரசு, மாநில அரசு. பல்கலைக்கழகத்தை கட்டுறது யாரு? மாநில அரசு. பல்கலைக்கழகத்துல படிக்கிறது யாரு? மாநில மாணவர்கள் இல்லையா? இப்ப இந்த பல்கலைக்கழகமே வந்து மாநில உணர்வால், மாநில பணத்தால், மாநில வரியால் ஆனது. ஆனா அந்த பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தரை நியமிப்பதற்கு மாநில அரசுடைய அனுமதி தேவையில்லை, மாநில அரசுடைய சார்பில் ஆள் தேவையில்லை, ஆளுநரை நியமிச்சுக்கலான்னு ஒரு டிராஃப்ட் ரூல் வந்து யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் வெளியிடுறாங்க. அது வந்து இன்னைக்கு கொந்தளிப்பா இந்தியா முழுவதும் ஆக வேண்டிய விஷயம். ஏன்னா இந்த யூசிஜி இருக்கு இல்லையா, இந்த விஷயம் வந்து கல்வி வந்து பொதுப்பட்டியலில் இருக்கு. அப்போ பொதுப்பட்டியலில் இருக்கிற ஒரு விஷயத்த, பொதுப்பட்டியல்னா மாநில அரசும் மத்திய அரசும் சேர்ந்து முடிவு எடுக்கலாம். அந்த விஷயத்தை வந்து மாநில அரசுடைய சம்பந்தம் இல்லாம, தொடர்பு இல்லாம, அசென்ட் இல்லாம ஒன்றிய அரசு பண்ணுது.
ஒன்றிய அரசு பண்ணியிருக்கு.
அப்ப இது மாநில உரிமையே கெடுக்கிறது. இப்ப இன்னும் சொல்ல போனா மாநிலத்துடைய நலனையே கெடுக்கிறது, மாநிலத்தையே சீரழிச்சிரும். தமிழ்நாடு போன்ற உயர்ந்த மாநிலங்கள், வளர்ந்த மாநிலங்கள், கல்வியில் வளர்ந்த மாநிலங்களே அது சீரழிச்சிரும். ஏன்னா தமிழ்நாட்டோடைய அனுமதியே இல்லாம தமிழ்நாட்டுக்கு கண்ட்ரோல்லே இருக்காது. நீங்க வைஸ் சான்சலர் தான் யூனிவர்சிட்டியோடைய ஹெட். வைஸ் சான்சலர் வந்து தமிழ்நாட்டு பெர்சன் இல்ல, தமிழ்நாடு அரசு வந்து நியமிக்கல, அவரை நியமிக்கிறதுல தமிழ்நாட்டுக்கு அரசுக்கு ரோல் இல்லைன்னா எப்படி தமிழ்நாட்டு அரசுடைய பாலிசிகளை அந்த யூனிவர்சிட்டி வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணும் இல்லையா? அப்போ இது வந்து மிகப்பெரிய இன்னைக்கு பிரச்சனை. இன்னைக்கு கல்வி வந்து மிக அடிப்படையான ஒரு விஷயம், எல்லாரும் கல்வி கற்கிறாங்க. அப்போ ஒரு அடிப்படையான விஷயமா இருக்கக்கூடிய கல்வியை இப்படி வந்து சீரழிக்கிறதுக்கு ஒன்றிய அரசு நினைக்குது. அப்ப இது ஒரு நாடு தழுவிய பிரச்சனையா மாறி இருக்கணும்.
சோ அதை டைவர்ட் பண்றதுக்கு தான் பெரியார கையில எடுத்து சீமானை தூண்டி விட்டுருக்காங்கன்னு சொல்ல வரீங்க.
ஆனா ஆமா, ஆமா, அப்படித்தான் நம்ம பேச வேண்டியிருக்கு. இப்போ இந்த மாதிரி ஏதோ ஒரு இல்ல, இன்னும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட வந்து அமித்ஷா வந்து அம்பேத்கர் இழிவா பேசினாரு, அப்போ ஒரு மாதிரியா வந்துச்சு. அதோட சேர்ந்துதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான், அது ரொம்ப நாளைக்கு முன்னாடி இல்ல. அப்போ பிஜேபிக்கு எதிராக ஒரு நாடு முழுக்க ஒரு எழுச்சி வந்தது, அதை டைவர்ட் பண்றாரா?
ஆமா.
இப்ப இந்த மாதிரி தான் ஏதோ இவர் செய்யறாரு. இவருக்கு வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்டிவா கட்சி
சோ ரொம்ப ரொம்ப அக்ரஸிவா எதிர்க்கக்கூடியதான் தமிழ்நாடு இருக்கு ஒன்றிய அரசு. அதனால எங்க இவங்க எதிர்ப்பு வந்து ரொம்ப அக்ரஸிவா இருக்குமோ அப்படின்னு கூட டக்குன்னு அதை வந்து சார்ட் அவுட் பண்றதுக்கு இந்த மாதிரியான காரியங்களை செய்யலாம் இல்லையா?
இப்போ சிலர் சொல்றாங்க இவர் வந்து ஒரு மனநோயாளி. நம்ம திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் எழிலன் சொல்லியிருக்கிறார், சீமான் வந்து ஒரு மனநோயாளி, அவர் உளர்றாரு அப்படின்னு. இன்னும் சிலர் என்ன சொல்றாங்கன்னா அவர் வந்து குடியாரன், பட் குடிச்சிட்டு என்னத்தையோ உளர்றாருன்னு. எனக்கு ரெண்டுலையுமே வந்து உடன்பாடு இல்லை. மனநோயாளி வந்து கான்சியஸா செய்ய மாட்டான். இவர் வந்து அதை சொல்லிட்டு திருப்பி திருப்பி அதை வந்து அந்த இதை நிலைநிறுத்த விரும்புறாரு. நான் இன்னும் மேலும் சொல்லுவேங்கிறாப்புல. ஒண்ணு. இன்னொன்னு, குடியாரங்கள் வந்து எதையுமே கான்சியஸா செய்ய மாட்டாங்க. ஒண்ணு நைட்டு சொல்லுவாங்க, அது குடிச்சிட்டு ஒண்ணு சொல்லுவாங்க, அதை மறந்துடுவாங்க, செய்வாங்க.
சரி, அப்ப மனநோயாளியும் இல்ல குடிகாரனும் இல்லைன்னா அப்ப அவர் என்னவாதான் இருக்காரு?
ஒரு கிரிமினல், ஒரு பெய்டு கிரிமினல். நீங்க கிரிமினல்லே ரெண்டு வகை இருக்கிறாங்க. ஒரு கிரிமினல் வந்து ரியாக்ட் பண்ணுவாங்க. இப்போ நீங்க வந்து ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழல்ல கொலை பண்ணிடுவாங்க, அல்லது பிழைப்புக்காக வந்து உங்களுக்கு கூலிப்படை ஆவாங்க.
கூலிப்படையா ஆயிடுவாங்க.
அது பிழைப்புக்காக. அவங்க கிரிமினல்னு நம்ம அவங்கள சொல்ல முடியாது. அவங்க பிழைப்பு, அவங்களுக்கு வேற வழி இல்லை.
இல்ல இல்ல, அவங்க கிரிமினல் தான், வேற வழி இல்லாம பண்ணாலும் அது கிரிமினல் தாங்க.
இல்ல அவங்க கிரிமினல், அது கிரிமினல் தனம் தான். இல்ல அதை விட மோசமானது இதுங்கிறேன். ஏன்னா அந்த கிரிமினல் தனத்தை விட இது திட்டமிட்ட கிரிமினல். இது வந்து நீங்க நல்லவங்க மாதிரி நடிக்கிறீங்க, அவன் நல்லவன் மாதிரி நடிக்கல. அவன் பொது சமூகத்துல வந்து நீங்க கொலை பண்ற கிரிமினல் அல்லது கூலிப்படையா இருக்கிற கிரிமினல் இப்படி பேசுறது இல்லைல்ல.
அவன் கிரிமினலாவே இருக்கான்.
அவன் இருக்கிறான், தலைமறைவா தான் இருக்கிறான். அவன் பொது சமூகத்துல வெளிப்படையா இல்லல்ல, வெளிப்படையா இல்ல. ஒரு பொது சமூகத்துல வெளிப்படையா இருந்துகிட்டு மைக்கு முன்னாடி பேசுறாரு இல்லையா? அதுதான் சொல்றேன். இது வந்து பக்காவான திட்டமிடப்பட்ட கிரிமினல் தனம். இது வந்து மனநோயாளி கிடையாது, குடியாரம் கிடையாது, இது பக்காவான திட்டமிடப்பட்ட கிரிமினல் தனம். அந்த கிரிமினல் தனம் வந்து யாரும் சும்மா செய்ய மாட்டாங்க. கூலிப்படையா இருந்தாலும் எதுக்கு செய்யறாங்க? பணத்துக்கு தான் செய்யறாங்க இல்லையா? ஜெயிலுக்கு போவேன்னு தெரியும், மரண தண்டனை கிடைக்கும்னு தெரியும், அல்லது ஆயுள் தண்டனை கிடைக்கும்னு தெரியும், அல்லது சில நேரங்களில் போலீஸ் வந்து என்கவுண்டர் கூட பண்ணிடலாம். ஆனாலும் அவங்க பண்றாங்கன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு மோட்டிவ் இருக்கு, ஏதோ ஒரு நோக்கம், ஒரு பெனிஃபிட் இருக்குன்னா. அப்போ சீமானுக்கு வந்து நிச்சயமாக பெனிஃபிட் இருக்கு. அதனாலதான் அவர் அப்படி பேசுறாரு, வேணும்னு தான் பேசுறாரு. இப்போ வந்து இவருடைய அந்த சிங்க் மேட்ச் ஆகுது இல்லையா அண்ணாமலைக்கும் சீமானுக்கும். இப்போ அண்ணாமலை வந்து இங்க தமிழ்நாட்டுல வந்து நிறைய விஷயம் செய்ய விரும்புறாரு. என்ன செய்ய விரும்புறாரு? தமிழ்நாடு வந்து பாலிடிக்ஸ்ல இருந்து அரசு இது ரிலீஜியனை தனியா வச்சிருச்சு. சாமி கும்பிடுறது கும்பிடாது தனிநபர் நம்பிக்கை. ஆனா அதற்கும் அரசுக்கும் தொடர்பு இல்லை, பாலிடிக்ஸுக்கும் தொடர்பு இல்லைன்னு தமிழ்நாடு பிரிச்சிருச்சு. ஆனா அதை வந்து பிஜேபி விரும்பல.
பாலிடிக்ஸை வந்து மதத்துக்குள்ளேயும் மதத்தை பாலிடிக்ஸுக்குள்ளேயும் சேர்க்க விரும்புறாங்க. இதுதான் அவங்க நோக்கம். அதை தமிழ்நாடு அலோவ் பண்ண மாட்டேங்குது.
அப்போதானே வந்து எல்லா இடத்துலயும் கலவரத்தை தூண்டி விட்டுட்டு ஓட்டெல்லாம் நம்ம நல்லா கெயின் பண்ணிக்கலாம்.
பண்ண முடியல இல்லையா?
எங்க தமிழ்நாடு அரசு வந்து கடவுளே இல்லைன்னு முதலமைச்சர் சொல்றாரு. ஆனா அதே அரசு தான் வந்து முருகனுக்கு வந்து மாநாடு நடத்துது, எல்லா கோவில்களுக்கும் வந்து அன்னதானம் அறிவிக்குது, எல்லாமே அறிவிக்குது.
மாநாடு பண்றாங்க.
எல்லா மசூதி, கிறித்துவம் இருக்கக்கூடிய சர்ச்சை எல்லாத்துக்குமே அவங்க வந்து எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் போறாங்க வர்றாங்க.
இங்க நான் உனக்கு கோயில் கட்டி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி ஓட்டு கேட்கறது இல்லைங்க.
கேக்குறது இல்ல.
நீங்க ஒரு குடமுழுக்கு பண்றாரு, முருகன் மாநாடு நடத்துனாங்க. ஆனா எந்த நான் திமுக மட்டும் சொல்லல, அதிமுகவும் சேர்த்து சொல்றேன். ரெண்டு பேரும் தான் மெயின் கட்சி. இவங்க ரெண்டு பேரும் நான் கோயில் கட்டி கொடுத்துருக்கேன் எனக்கு ஓட்டு போடுன்னு ஒரு மாநாட்டுல கூட
இங்க பண்ண முடியாது. இன்னொன்னு மக்களே இங்க தெளிவா இருக்காங்க. நீ என்ன பாலிசிஸ் கொண்டு வந்த, நீ என்ன கொடுத்திருக்க, வெல்ஃபேர் ஸ்கீம் என்ன, நீ கோவில் கட்டு கட்டாம போனா கும்பிட்டுக்கிறேன், உன் வேலை என்ன அப்படின்னு மக்கள் தெளிவா கேள்வி கேக்குறாங்க.
கொண்டு வந்த என்ன? ஆமா கேட்கறாங்க இல்லையா? இதை வந்து பிஜேபி விரும்பல. அப்ப அதற்கு யார் தடையா இருக்கிறாருன்னா பெரியார் தான் அந்த கல்ச்சரை உருவாக்கி இருக்கிறாரு. நீ politics is separate from religion ஒரு கல்ச்சரே உருவாக்கிட்டாருனால அவன் பிஜேபியால இங்க நுழையவே முடியல. அதனால பெரியார் மீது அவங்களுக்கு எப்பவும் ஒரு வன்மம், ஒரு வெறுப்பு இருந்துகிட்டே இருக்கு. அந்த வன்மத்தோடு இவருடைய இந்த சீமானுடைய கிரிமினல் தனம் சிங்க் ஆகுது இல்லையா? அந்த சிங்கில் தான் ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி உருள்றாங்க.
அப்ப ரெண்டு பேரும் கூட்டு களவாணிகள் தான் சொல்றீங்க.
ஆமா, இப்ப சீமானே வந்து நீங்க வந்து சீமானை வந்து எப்படி சொல்லலாம்னா பெய்டு கிரிமினல் பாலிட்டிஷியன் சொல்லலாம். நீங்க மற்ற ஊழல் பண்றாங்கல்ல,
சரி, அவரை பெய்டுன்னு சொல்லிட்டீங்க, அவருக்கு பே பண்றவர் யாரு? அந்த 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 கூட்டு களவாணிகளா இருக்குமா?
நம்ம கிட்ட சோர்ஸ் இல்லைங்க. நம்ம வந்து சீமான் மாதிரி பேச முடியாது. நம்ம வந்து அப்சர்வ் தான் பண்ண முடியும். அப்சர்வ் பண்ணி நம்மளுடைய அப்சர்வேஷன்ஸை தான் ஃபைண்டிங் சொல்ல முடியும். ஃபைண்டிங்ஸ் எப்போ வெளியிட முடியும்னா நம்ம கிட்ட டேட்டா இருந்தால் தான், சோர்ஸ் இருந்தால் தான் வெளியிட முடியும். என்கிட்ட டேட்டா கிடையாது, அதை நான் உறுதியாக சொல்லியிருந்தேன். ஆனால் அவருடைய பிஹேவியர் இருக்குல்ல, அந்த பிஹேவியரை நம்ம அப்சர்வ் பண்ணி பார்த்தோம்னா அவர்கிட்ட வந்து இந்த மாதிரியான தன்மைகள் இருக்கு. ஏன்னா ஆல்டர்னேட்டிவ் பாலிடிக்ஸ் வந்து is always open. நீங்க ஒரு கட்சி நடத்துறீங்க, நீங்க ஆளுங்கட்சி ஆக விரும்புறீங்க அல்லது ஜெயிக்க விரும்புறீங்கன்னா நீங்க வந்து விஜயே வந்து பண்றாரு இல்லையா, ஒரு சில விஷயங்களை கண்டிக்கிறாரு, மாலை ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்றாரு, அதுவே வந்து ஒரு வகையில கன்ஸ்ட்ரக்டிவ் பாலிடிக்ஸ் தான் இல்லையா? அந்த மாதிரி வந்து இவர் எதையும் பேசின மாதிரி கூட இல்லை.
ஒருவேளை விஜய் களத்துல இறங்கிட்டதுனால சீமானுக்கு பித்து புடிச்சு போயிருச்சோ? இல்ல தம்பி தம்பின்னு சொல்லிட்டு இருந்தாரு, தம்பி திடீர்னு தம்பியாவது அண்ணனாவதுன்ட்டு போயிட்டாருல,
அவர் தம்பி தம்பின்னு இவர் தான் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அவர் தம்பியாவது அண்ணனான்னு சொல்லி தூக்கி போட்டு உடைச்சிட்டாப்ல.
உடச்சிட்டாப்ல.
அடுத்த தேர்தலில் இந்த தேர்தல் தான் சீமான் கட்சி வந்து தேர்தல் அங்கீகாரம் பெற்றுச்சு, மாநில கட்சிங்கிற அங்கீகாரம். அடுத்த தேர்தலில் அது போயிடும்.
அதான் தம்பி உடையான் படைக்கஞ்சான்ங்கிற மாதிரி தம்பி வந்துட்டான்னா ரெண்டு பேரும் சேர்ந்து கோட்டையை புடிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சிருப்பாப்ல.
தம்பி இருக்கிறதுனால, ஆமா இவர் என்ன சொல்றாருன்னா தம்பி இருக்கிறதுனால தான் எனக்கு பயம், தம்பி வந்ததுனால தான் எனக்கு பயம்னு முடிஞ்சு வச்சு. அப்ப தம்பி வருவாரு, சீமானை தூக்கி மல்லாக்க போட்டு கவுத்தி குப்புற நச்சு விட்டுருவாரு.
அத போட்டாரே போட்டு.
போட்டாரு இல்ல போட்டாரு, அதை வந்து நம்ம சர்டிபிகேட் வாங்கணும்ல, போட்டாருன்னு தெரிஞ்சு வச்சு அதுக்கு சர்டிபிகேட்டு, அந்த சர்டிபிகேட் எங்க கிடைக்கும்னா தேர்தல் காலத்துல கிடைக்கும். அப்போ அதுக்கப்புறம் வந்து இன்னும் மோசமாக, இன்னும் வந்து ரொம்ப ஒரு வெறியோடு சீமான் 2026க்கு அப்புறம் இருப்பாரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி. வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.
வணக்கம்.